السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. وقال أيضا تبارك وتعالى يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم في حديثه الشريف: رجب شهر الله وشعبان شهري ورمضان شهر أمتي. وقال أيضا رسول الله صلى الله عليه وسلم: اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் பரிசுத்த குடும்பத்தார்கள், இன்னும் நற்பாக்கியம் நிறைந்த உம்மத்தான நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் புனிதமிக்க இஸ்லாமிய மாதங்களின் எட்டாவது மாதமான ஷாபானுல் முஅல்லம், கண்ணியம் நிறைந்த ஷாபான் மாதத்திலே முதல் ஜும்மாவிலே நாம் எல்லாம் இருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த இரண்டு மாதங்களை சரியாக நாம் பயன்படுத்தினால், ரஜப நம்மை விட்டு பிரிந்து விட்டது. ரஜபையும் ஷாபானையும் பயிற்சி களமாக நீங்கள் கண்டு உங்கள் அமல்களில் நீங்களே உங்களை ஆர்வப்படுத்திக் கொண்டு நீங்கள் சரியான முறையில் இந்த இரண்டு மாதங்களை பயன்படுத்தினால் எதிர்வரக்கூடிய ரமலானை அடைந்து அதிலே அமல் செய்யக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் நசீபாக்குவார். அதிலே சிறப்பான அமல் செய்ய வேண்டும் என்பதை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்.
ஆரம்பத்திலிருந்தே நாம் ஓதிக்கொண்டிருக்கிற அந்த துவா, லா பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜபிலும் ஷாபானிலும் எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக, இன்னும் ரமலானை எங்களுக்கு அடையச் செய்வாயாக. ஆமீன். இந்த துவாவை நாம் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். சில பேர் கேட்கிறார்கள், ரஜபு மாசம் தான் முடிஞ்சிருச்சு, ஏன் அந்த ரஜபையும் சேர்த்துதான் ஓதணுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அடுத்த வருஷம் ரஜபு வரணுமா வேணாமா? ஹதீஸில் ஒரு எப்படி அந்த வார்த்தைகள் கூறப்பட்டிருக்கிறதோ, ஒரு துவாக்கள் குர்ஆனிலே அல்லாஹ் எப்படி சொல்கிறானோ அதை அப்படியே நாம் வாசிக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ரஜபு முடிந்தாலும் கூட இப்படிதான் துவா செய்ய வேண்டும். லா பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜபிலும் ஷாபான் எங்களுக்கு நீ பரக்கச் செய், இன்னும் ரமலானை அடைய செய் என்றுதான் துவா செய்ய வேண்டும். லா பாரிக் லனா ஃபீ ஷாபான், ஷாபான்ல எங்களுக்கு பரக்கச் செய், ரமலானை அடையச் செய் என்று சொல்ல வேண்டாம் என்று மார்க்க அறிஞர்கள் நாம் சொல்லித் தருகிறார்கள். அதன் அடிப்படையில் மார்க்கத்தில் உள்ள மிக மூத்த முன்னோடிகளாக இருக்கக்கூடிய முஹத்திஸீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள் எல்லாம், இறை நேசர்கள் எல்லாம் சொல்லித் தரக்கூடிய ஒரு செய்தி, ரஜப மாதத்தில் விதை தூவக்கூடிய மாதம், ஷாபான் மாதம் அந்த விவசாய நிலத்திற்கு தண்ணீர் பாய்ச்சக்கூடிய மாதம், ரமலான் மாதம் என்பது நமக்கு அறுவடை செய்யக்கூடிய மாதம் என்பதாக அழகாக சொல்லித் தருவார்கள். எனவே நம்ம விதையை தூவிட்டோம், ரஜபில ஓரளவுக்கு நம்மால் முடிந்த அளவுக்கு அமல் செய்திருப்போம். அது இதில் அடுத்து வரக்கூடிய ரமலானையும் நாம் ஆர்வமாக அமல் செய்வோம். இடையில் இருக்கக்கூடிய இந்த ஷாபான் மாதத்தில் கது எதுபலும் நாஸ், மக்கள் கொஞ்சம் பொடுபோக்காக இருக்கிறாங்க, எனவே நீங்க அமல்ல கொஞ்சம் ஆர்வம் வர வேண்டும் என்பதை கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரார். ஷாபான் மாசத்துலதான் இந்த பிறை பதினஞ்சுல நமக்கு பராத் என்கிற உயர்ந்த அந்த இரவு வருது. ஷாபான் மாசத்துல பல பல்வேறு நிகழ்வுகள் எல்லாம் நடந்திருக்கிறது. ரஜபில எப்படி பல வரலாற்று நிகழ்வுகள் எல்லாம் நடந்துச்சோ, ஷாபான்ல பல வரலாற்று நிகழ்வுகள் நடந்துச்சு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலான்ல முப்பது நோன்பு வைப்பாங்க, அல்லது பிறகு எப்படி வருதோ இருபத்தி ஒன்பது நோன்பு வைப்பாங்க. இதை அடுத்து ஒரு மாசத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக நோன்பு வைத்து நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அது ஷாபான் மாசமாகத்தான் இருக்கிறது என்பதை சொல்லித் தருவார்கள் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அது மட்டுமல்ல, அந்த ஷாபான் மாசத்துல அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைக்கிறத பார்த்துட்டு ஏதாவது ஒரு ஒரு நோன்பு ரெண்டு நோன்பு விட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி மனைவிமார்கள் எதிர்பார்ப்பாங்க.
அந்த அளவுக்கு ஆர்வமாக அமல்களிலும் சரி, இபாதத்திலும் சரி, தான தர்மங்களிலும் சரி, குர்ஆன் திலாவத்திலும் சரி அதிக ஆர்வம் கொண்டிருப்பாங்க கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இந்த மாதத்தில் தான் ஷாபானுடைய முதல் ஜும்மாவில் நாம் இருக்கிறோம். இதிலே தான் கொஞ்சம் சுணக்கமும் பொடுபோக்கும் ஏற்படும். நீங்க அப்படி இருக்காதீங்க. என்னுடைய உம்மத்தை சேர்ந்த நீங்க இன்னும் அமலை அதிகப்படுத்துங்க, ஆர்வப்படுங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஷாபான் மாதம் என்பது நல்ல வாய்ப்பு. ஏற்கனவே ரமலானில விடுபட்ட நோன்புகள் அல்லது ஏதாவது சுன்னத்தான் நோன்புகள், நஃபிலான் நோன்புகள் நம்ம ஏதாவது விட்டுருந்தோம்னா, வைக்க வேண்டியது விடுபட்டுருச்சுன்னா அதை இந்த மாசத்துல நீங்க வைத்து பூர்த்தி செய்யுங்க என்பதாக அண்ணா பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார். இது போன்ற பல்வேறு விதமான ஹதீஸ்கள் நமக்கு இருக்கு இருக்கு. இந்த ஷாபான் மாசத்துல வந்து நீங்க அமல்கள் ஒரு நாலு விஷயம் அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முதல்ல நோன்பு வைக்க அதிகமா நீங்க முயற்சி செய்யுங்க. எப்படி இருந்தாலும் இந்த பிறை பதினஞ்சு ஷாபான் பிறை சூமு லைலா கூமு லைலா சூமு நஹாரா, இந்த ஷாபான் பிறை பதினஞ்சுல நம்ம நோன்பு வைப்போம், சுன்னத்தான் நோன்பு. அது மட்டும் அல்லாம இந்த மாசத்துல உங்களால எவ்வளவு நோன்பு வைக்க முடியுமோ நோன்பு வைங்கன்றாங்க. விடுபட்ட நோன்புகள், ஃபர்லான நோன்புகள், சுன்னத்தான் நஃபிலா நோன்புகள் எல்லாம் இதுல வச்சு நீங்க பழகுங்க அப்படின்னு சொல்லப்படுது ஹதீஸ்கள் வழியாக. இரண்டாவது செய்தி கியாம், இரவு வணக்கங்கள்ல நீங்க ஈடுபடுத்திக் கொள்ளுங்க. இரவு வணக்கங்கள்ல நின்று தொழுது நீங்க பழகிக் கொள்ளுங்க. அடுத்து ரமலான்ல கியாமுல்லைல் தொழுக வரும், தராவி தொழுக வரும். எனவே அந்த சிரமம் ஏற்படக்கூடாது என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாம் போன்ற விஷயங்களில் இரவு வணக்கங்களில் உங்களை நீங்க ஈடுபடுத்திக் கொள்ளுங்கன்னு சொல்றாங்க. மூன்றாவது செய்தி சதக்கா, சதக்கா அதிகமா செய்யும். இந்த மாசங்கள்ல இருந்தே நம்ம அந்த ஜக்காத்து விஷயங்கள் அல்லது தான தர்ம விஷயங்கள்ல கொஞ்சம் அதீத ஆர்வப்படுத்தி கொண்டாதான் கரெக்டா அந்த ரமலான்ல அந்த ஜக்காத்தை கணக்கு பண்ணி வெளியே போக வேண்டியது வெளியே போய் ஆகுன்றாங்க மார்க்கத்துல. குர்ஆன்ல ஹதீஸ்ல பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சரி, சஹாபாக்களும் சரி, ஷாபான் மாசத்துலயே என்னது ஜக்காத்துடைய கணக்கு வழக்கெல்லாம் போட்டு வச்சிருவாங்க. வெளியே போக வேண்டியது போயாக வேண்டும் என்பதற்காக வேண்டி இங்கே இந்த மாசத்துல நீங்க ரொம்ப ஆர்வப்படுங்க. சதக்கா விஷயத்துல, தான தர்ம விஷயத்துல உங்களை நீங்க ஆர்வப்படுத்திக் கொள்ளுங்க, இல்லாதப்பட்டவங்களுக்கு வாரி கொடுங்க என்பதால் சொல்லப்படுது. நான்காவது விஷயம் திலாவத்துல் குர்ஆன், குர்ஆனை அதிகம் போது. ரமலான் மாசமே குர்ஆனுடைய மாசம், குர்ஆன் இறங்க இறக்கப்பட்ட மாசம். எனவே இப்ப இருந்து நீங்க குர்ஆன் ஓதுங்க.
உலகத்தில் உள்ள அத்தனை ஹாஃபில்களும், தராவி தொழ வைக்கக்கூடிய அத்தனை ஹாஃபில்மார்களும் இந்த மாதத்தில் தான் ரிவிஷன் பார்ப்பாங்க. குர்ஆன் எடுத்து டெய்லி ஓதி பார்ப்பாங்க. குர்ஆன் எடுத்து அந்த மனப்பாடம் பண்ணதெல்லாம் சொல்லி பார்ப்பாங்க. பாடங்கள் கொடுக்கப்படும். அதற்கு பின்னால் ரமலானிலே அவங்களுக்கு தராவி எந்த தப்பும் இல்லாமல் தடுமாற்றம் இல்லாமல் அழகாக தொழ வைப்பார்கள். எனவே அதற்கான சிறந்த மாதம் தான் இந்த ஷாபான் மாதம். எனவே நம்மை நாமே தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். மக்கள் இந்த மாதத்திலே ரொம்ப பொடுபோக்காக இருக்கிறார்கள் என்பதாக அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவங்க எப்படி அதிக அமல் செஞ்சாங்களோ ஆர்வப்பட்டாங்களோ நம்மளும் ஆர்வப்பட வேண்டும் என்பதைத்தான் இது போன்ற விஷயம் நாம் சொல்லித் தருகிறோம். அதே போன்று இந்த மாதத்தில், இந்த ஷாபான் மாதத்தில் சஹாபாக்கள் என்ன செய்வாங்கன்னா, ரமலான் வரத்துக்கு முன்னாடியே முதல் ஆறு மாசம் ரமலானை அடைய வேண்டும் என்பதாக துஆ செய்வார்கள். துஆ செய்து கொண்டே இருப்பார்கள். ரமலானை நாங்கள் எப்படியாவது அடைய வேண்டும், அதில் முழு அமல்களை செய்து அல்லாஹ்வுடைய இறை நெருக்கத்தையும் அவருடைய துஆவை பெற வேண்டும் முழு முயற்சியில் ஈடுபடுவாங்க. அடுத்த ஆறு மாசம் ரமலானுக்கு பின்பாக உள்ள ஆறு மாசத்தில் ரமலானில் செய்த அமல்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று துஆ செய்து கொண்டே இருப்பார்கள். எப்படி இருந்திருக்கிறார்கள் யோசித்து பார்க்கணும். சஹாபாக்கள் அமல்களில், இபாதத்தில், ஈமானில், இஸ்லாமில் உயர்ந்தவர்கள். அவங்க ஆறு மாசத்துக்கு முன்னாடியே முதல் ஆறு மாசம் ரமலானை அடைவதற்காக துவா செஞ்சு கொண்டே இருக்காங்க. நம்ம ரெண்டு மாசம் தான் துவா செய்யறோம். அந்த ஆறு மாசத்துல அவங்க துவா செய்து ஆர்வப்பட்டு ரமலானை அடைந்த பின்னாடி இந்த ரமலான்ல செஞ்ச எல்லா அமல்களும் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்காக அடுத்த ஆறு மாசம் துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டுமல்ல, மனிதனுடைய ஒட்டுமொத்த அமல்களும் ஏற்றுக்கொள்ளப்படுவது இந்த ஷாபான் மாசத்தில் தான். ஒரு மனிதனுடைய அவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களும் இந்த ஷாபான் மாசத்தில் தான் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார். பொதுவாக ஒவ்வொரு நாளுமே காலையும் மாலையும் மலக்குமார்கள் வருவாங்க. நம்ம செய்யற அமல்கள் எல்லாம் எடுத்துட்டு போய் அல்லாஹ்ட்ட சமர்ப்பிக்கப்படும் என்பதாக இருக்கிறது. அது அல்லாம எல்லா காலகட்டத்திலும் எல்லா மாதங்களும் செய்யப்பட்ட போன ரமலான்ல செய்யப்பட்ட அமல்கள் எல்லாம் இந்த ஷாபான்ல உயர்த்தப்படும் என்பதாக சொல்லப்படுது. அப்படி வருகிற அதே ஹதீஸில் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அன உஹிப்பு ஐ யர்ஃபா மின் அமலி, என்னுடைய அமலை நான் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படுகிற பொழுது நான் பிரியப்படுகிறேன். அன் அசூம, நோன்பு வைத்த நிலையில் என்னுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்பட வேண்டும் என்பதாக கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை ஆயிஷா அம்மா சொல்லித் தராங்க. அதே போல இந்த ஷாபான் மாசத்தில் ஹுது மின் அமலியின் தஸ்தத்தீஉன, நீங்க எவ்வாறு உங்களால் சக்தி பெற முடியுமோ அவ்வளவு நீங்க அமல் செஞ்சுக்கோங்க என்பதாக ஹதீஸ்ல சொல்லப்படுகிறது. என்ன சொல்ல வரேன்னா, சதக்காவா இருக்கட்டும், இரவு வணக்கங்களாக இருக்கட்டும், அல்லது தான தர்மங்கள், கிராஅத்துல் குர்ஆன், குர்ஆன் ஓதுதல், இதெல்லாம் கொஞ்சம் அதீத ஆர்வம் கொள்ள வேண்டும் என்பதை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க. அது போன்றுதான் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் செய்தாங்க, சஹாபாக்களும் செஞ்சாங்க. நம்மளும் அதை செய்யணும், அதில் ஆர்வப்பட வேண்டும். இன்னும் ரமலான் வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் தான் இருக்கு. உடனே வந்துடும், கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள வந்துடும். எனவே அதற்கான தயாரிப்பு நமக்கு என்ன இருக்கு, அதனுடைய ஆர்வம் என்ன இருக்குன்னு யோசித்து பார்க்க வேண்டும். அதே போன்று இந்த மாதத்தில் தான் சில வரலாற்று நினைவுகள் எல்லாம், சில வரலாற்று விஷயங்கள் எல்லாம் நடந்துச்சு. முதல் விஷயம், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர குழந்தையான ஹுசைன் ரலியல்லாஹு அவங்க பிறந்த தினம் இந்த மாதம். எனவே அஹ்ல பைத்தை வந்து நீங்க நேசிங்க, நீங்க அவளை பிரியப்படுங்க, அவங்கள ஈமான் கொள்ளுங்க என்பதெல்லாம் அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல நம்ம வார்த்தைகளை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு சொல்வாங்கன்னா, ஹுசைனு மின்னி வ அன மின்ஹு. ஹுசைன் என்பவர் யாரோ அவர் இல்ல, அவர் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவன் தான், ரலியல்லாஹு, நான் அவரை சார்ந்தவர் என்பதாக கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருவார். அஹ்ல பைத் என்று சொல்லப்படக்கூடிய பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹா, ஹசன் ஹுசைன் போன்ற இந்த அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்களை நாம் மஹப்பத் வைப்பதும், அவர்களை ஈமான் கொள்வதும், அவர்கள் மீது அவர்களை பின்தொடர்ந்து நடப்பதும் ஈமான்ல கட்டுப்பட்டது என்பதாக கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியதாக ஹதீஸ் ஷரீஃப்ல இந்த விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். அவங்க பிறந்தது இதெல்லாம் வரலாற்று நினைவுகள், இதெல்லாம் ஷாபான்ல நடந்துச்சு. அதே போன்று அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகமாக நம்ம ஸலவாத் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். குறிப்பா ஜும்மா நாள்ல நீங்க அதிகமா ஸலவாத் சொல்லுங்க என்பதாக சொல்லப்படுது. அக்ஸீர் அலைஹி ஸலா யௌமுல் ஜும்ஆ, ஜும்மால கண்மணி முகமது ரசூலுல்லாஹ் மீது அதிகமா ஸலவாத், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். வியாழக்கிழமை மக்ரிபில் இருந்து வெள்ளிக்கிழமை மக்ரிப் வரைக்கும் ஒரு மலக்கு இதற்குனே நியமிக்கப்படுகிறார். உலகத்திலே வாழக்கூடிய அத்துணை ஜீவராசிகளும் யார் யார் எவ்வளவு செலவாத்து வருகிறார்களோ அதை கலெக்ட் பண்ணி அதை எடுத்துட்டு போய் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒப்படைக்கப்படும் என்பதாக கிதாபுகள் வழியாக ஹதீஸ்களை நம்ம பார்க்கிறோம். எனவே இன்னல்லாஹு வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, அல்லாஹ்வும் மலாயிகத்துமார்களும் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து கூறுகிறார்கள், சலாம் சொல்லுகிறார்கள்.
யா ஐயோ அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, சல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, சலாத்தும் சலாமும் நீங்களும் சொல்லுங்கள் என்பதாக நமக்கு கட்டளையிடப்படுது. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சலாமும் சலவாத்தும் நீங்களும் சொல்லுங்க. எப்படி நீங்க தொழுவீங்களோ, எப்படி நீங்க நோன்பு வைப்பீங்களோ, எப்படி நீங்க ஹஜ் செய்வீங்களோ, அது எப்படி அல்லாஹ் கட்டளையா சொல்வாரோ, இங்கேயும் அதான் சொல்றான். நானும் சொல்லுகிறேன், என் மலாய்க்கத்துமார்களும் சொல்லுகிறார்கள், நபியின் மீது சலவாத்தும் சலாமும் நீங்களும் ஈமான் கொண்ட விசுவாசிகளாக இருக்கக்கூடிய உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை நபர்களும் நபியின் மீது சலாத்தும் சலாமும் நீங்க சொல்லுங்கள் என்பதை கட்டளை பிறப்பிக்கப்படுது. சொல்லனா கேள்வி இருக்குன்னு அர்த்தம். இப்ப நபியின் மீது சலவாத்து சொன்னா ஏகப்பட்ட நன்மைகளை நாயன் சொல்லாசு தொகுத்து வழங்குறார். அது அவங்கள்ட்ட எடுத்து காட்டப்படுது. நமக்காக துவா செய்யப்படுவோம், ஷஃபாத்து கிடைக்கும், நிறைய சிறப்புகள் நம்ம சலாத்து ரீதியா நம்ம பார்க்கிறோம். மழை கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பொருளாதாரம் அதிகரிக்கும், நிறைய சிறப்புகள் நம்ம பார்க்கிறோம். அந்த ஆயத்து இன்னல்லா மலாய்க்கத்து என்று சொல்லப்படக்கூடிய ஆயத்து இறங்கிய மாதம் இந்த ஷாபானுடைய மாதம். நம்ம ஆரம்பத்திலே சொன்ன ஹதீஸ் அதைத்தான் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ரஜபுன் ஷஹ்ருல்லா, ரஜப மாசம் என்பது அல்லாஹ்வுடைய மாசம். வ ஷாபானு ஷஹ்ரி, ஷாபான் என்பது என்னுடைய மாசம் என்று கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்கு சொன்னாங்கன்னா, அந்த ஷாபான் மாசம் தான் இந்த ஆயத்தை இறங்குச்சு. எந்த ஆயத்து? அல்லாஹ்வும் மலக்குமார்களும் என் மீது ஸலவாத்து சொல்லுகிறார்கள், சலாம் சொல்லுகிறார்கள், ஈமான் கொண்ட விசுவாசிகளை நீங்களும் நபியின் மீது சலாத்தும் சலாம் சொல்லுங்க. அந்த ஆயத்து இறங்கியது தான். அதெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஒரு ஷாபானு ஷஹரி, ஷாபான் மாசம் என்னுடைய மாசம். நிறைய அமல்கள், நிறைய இபாதத்துகள், நிறைய இன இரவு வணக்கங்கள், தான தர்மங்கள் எல்லாம் இந்த ஷாபான் மாதத்திலே கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய செஞ்சதை பார்த்திருக்கிறோம். ஹதீஸ் வழியாக சஹாபாக்களும் அதே போன்று செய்திருக்கிறார்கள். எந்த அளவு சொன்னா, என்னுடைய அமல் உயர்த்தப்படுகிற பொழுது நான் நோன்பு வைத்த நிலையில இருக்கணும் என்பதாக சொல்லுகிறார்கள். அப்ப நம்ம எப்படி இந்த மாசத்துல நம்ம ரஜபுலயே கொஞ்சம் ஆர்வமா இருக்கோம், ரமலான்லயே கொஞ்சம் ஆர்வமா இருக்கோம், நடுவுல எடைப்பட்ட இந்த ஷாபான்ல கொஞ்சம் பொறுப்போக்கு வந்து விடுகிறது. அது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதைத்தான் முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அதே போன்று இந்த ஆயத்து இறங்கியதும் இந்த மாசம்தான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம், ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்கள் அவருடைய கூட்டத்தார்களுக்கு எல்லாம் எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டுச்சோ அதே போலதான் உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் அதை கண்டிப்பாக வையுங்கள். லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சவாதிகளாக ஆகலாம் என்பதாக அல்லாஹ் சொன்ன இந்த வசனம் இறக்கப்பட்டது இந்த ஷாபானுடைய மாசத்தில். இப்படி பல வரலாற்று நிகழ்வுகள் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். அந்தந்த மாதங்களில் என்ன நிகழ்வுகள் நடந்துச்சு, அந்த வரலாற்று நிகழ்வுகள் தெரிந்து அதை நாம் அமல் செய்கிற பொழுது நம்மிலே நமக்கு ஆர்வம் ஏற்படும் என்பதை பார்க்கிறோம். சில போர்க்களம் கூட பனு முஸ்தலக் என்கிற ஒரு போர்க்களம் நடந்துச்சு. அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியாவது அழித்து ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டினார்கள். அந்த போர்க்களத்தில் வெற்றி கிடைச்சது இந்த ஷாபானுடைய மாசத்தில் நாம் பார்க்கிறோம். இப்படி பல வரலாற்று நிகழ்வுகளும் இந்த மாசத்தில் நடந்திருக்கிறது. எனவே நாம் ஆரம்பத்தில் சொன்ன அந்த நான்கு விஷயங்கள், நீங்கள் நோன்பை அதிகமாக வைக்க வேண்டும், இரவு வணக்கங்கள் அதிகமாக நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும், தான தர்மங்களில் உங்களால் முடிந்த பத்தோ இருபதோ ஐம்பதோ நூறோ எது கொடுத்தாலும் நல்லா ரெட்டிப்பா கொடுக்கும், டபுள் ட்ரிபிளா கொடுப்பான். நம்ம கொடுக்கும் போதுதான் கிள்ளி கொடுப்போம். அல்லாஹ் வஹாபா இருக்கான். அல்லாஹ் யாருங்க? வாரி வழங்கக்கூடியவர். நன்மைகளாக இருந்தாலும் சரி, அது கூலிகளாக சரி, எல்லாமே ரெட்டிப்பாக கொடுக்கப்படும் என்பதால் நம்ம பார்க்கிறோம். தான தர்மங்களை நம்ம ஆர்வப்படுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக குறிப்பாக குர்ஆன் விஷயங்கள் ஆர்வப்பட வேண்டும். குர்ஆனை எடுத்து தொடர்ந்து பார்க்கணும், ஓதணும், ஓத கத்துக்கணும். நிறைய குர்ஆன், இந்த ரமலான்ல நான் பத்து குர்ஆன் முடிக்கிறேன், அஞ்சு குர்ஆன் முடிக்கிறேன். குர்ஆன் இறங்கப்பட்ட மாதம் இல்லையா ரமலான் மாதம். எனவே அந்த மாதத்தை நாம் கண்ணியம் செய்யும் விதமாக குர்ஆனை அதிக அதிகமாக ஹத்தம் பண்ணணும், ஓதி முடிக்கணும், ஆர்வம் வர வேண்டும். இன்னைக்கும் நிறைய பேர் முடிக்கிறார்கள். முன்னாடி வாழ்ந்த நிறைய முன்னோடிகள் எல்லாம் பார்க்கிற பொழுது ஒரு நாளைக்கு ரெண்டு குர்ஆன் முடிச்சிருக்கான். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க ரமலான்ல ஒரு நாளைக்கு ரெண்டு குர்ஆன், சொல்ல போனால் முழுக்க முழுக்க குர்ஆனோட அவங்க இருந்திருக்கிறான். காலையில இருந்து நைட் வரைக்கும் ஓடிக்கிட்டே இருப்பாங்கன்னு அர்த்தம். அப்போ நம்ம என்ன நியத் செய்யணும்? எப்படியாவது ஒரு குர்ஆன் அல்ல ரெண்டு குர்ஆன், அதிகமா நியத் வச்சா ஒண்ணு ரெண்டாவது முடிக்க முடியும் என்கிற ஆர்வத்தை ஆர்வத்தில் நாம் சொல்லுகிறோம். முயற்சி செய்யுங்கள். நோன்பு வைப்பதில், இரவு வணக்கத்தில், தான தர்மத்தில், குர்ஆன் ஓதுவதில் அதிக முயற்சி செய்யுங்கள். வல்ல ரஹ்மான் இனி வரக்கூடிய அந்த ஷாபான் பிறை பதினைந்தாக இருக்கட்டும், அடுத்து வரக்கூடிய ரமலானாக இருக்கட்டும், முழுமையாக அதிலே அமல் செய்து அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக உங்களையும் என்னை வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்பாலிப்பானாக. ரமலானை அடையும் வரைக்கும் அல்லாஹ் பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான். ரஜப ஷாபான் மாதத்தில் நீ எங்களுக்கு அபிவிருத்தி செய்வாயாக, இன்னும் ரமலானை அடைய செய்வாயாக என்கிற துஆவை ஓதிக்கொண்டே இருப்போம். கண்டிப்பா ரமலான் கிடைக்கும். அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.